இவளை இப்படியே விட்டு வச்சா எனக்கு தாபத்து.
விட்டு வச்சா ஆமா
என்ன அதான் தெரியுது பார்த்தா மலர்வனம்.
ஆமா
அந்த மலர்வனத்தை கூட்டி போயிட்டு அங்க பாடடைந்த ஒரு கிணறு இருக்குது.
கிணறு இருக்குது.
அந்த கிணத்துக்குள்ள புடிச்சு இந்த தேவடியால சாவடிக்கணும்டா.
புத்தி ஏமா அதில் போனா போட்டான். அரண்மனைதாரில் போய் அவங்க வீட்டுக்காரு இந்நாட்டு மன்னர் மறுபடியும் லிகிதம் வந்துக்குது.
ஆமாண்டா. ஆமா. என்ன சொல்ற? என் வீட்டுக்காரர் வர்றா?
ஆமா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஏய், என் வீட்டுக்காரர் வந்தாருனா நீயும் பேசக்கூடாது, நானும் பேச மாட்டேன்.
வந்தாக்கா நானே பேச மாட்டேன், நீ பேசாத.
ஏய் பேசாதே, சரியா?
ஓ ஆமா, உள்ள போய் கொஞ்சம் மூஞ்சி தொடங்கினா.
ஏய் மலர்வனை போற இப்ப அவளை கூட்டிக்கிட்டு மலர்வனை போறோம்.
ஆ ஆமா, ஆகட புறப்படு.
ஆமாமா வாமா வாமா.
எதுக்குமா கூப்பிட்டீங்க?
ஏமா பயப்படுற? ஏமா எதுக்கு? வாமா எதுக்கு நான் உன்னை அடிச்சேன்னு தெரியுமா?
எதற்காக?
ஒரு வீட்டுக்கு நீ திருமணம் செஞ்சு போனா அங்க எந்த வேலையும் செய்யலனா யாரு வளர்த்தாங்கன்னு என்னதானே கேவலமா பேசுவாங்க.
ஆமாம்மா,
அதனாலதாம்மா உன்னை அடிச்சு வளர்த்தேன். என்னை மன்னிச்சிடுமா.
சரிங்கம்மா.
இதுக்கப்புறம் நான் உன்னை அடிக்க மாட்டேன்.
மன்னிப்புலாம் கேட்காதீங்கம்மா. எனக்கு உங்களை விட்டா யார் இருக்காங்க?
அப்படிலாம் சொல்லாதீங்க. சரி.
எவ்வளோ எப்படி நடிக்கிறா பார்.
அம்மா, அதை தெரியுது பத்திய மலர்வனம்.
ஏம்பா உனக்கு என்ன பண்ண?
மலர்வனத்தை போயிட்டு நம்ம இருவருமே சந்தோஷமா இருக்கலாமா?
உண்மையாகவாம்மா?
ஆமாம்மா.
ஏமா
நீங்களா என்ன மலர்வனத்துக்கு அழைச்சிக்கிட்டு போக போறீங்க?
ஆமா.
உனக்கு சுவாக வந்து இந்த சொஞ்சிக்கோ. ஹலோ சொல்லுப்பா.
என்ன எந்த நட்டு போகணும்?
தேடியா இங்கதான் இருக்கிறான். வருவா வருவா, அடுத்த ஷிஃப்ட் ஆகுதா? ஆ அங்கே ஒரு பால்காரா. ஆ சரி சரி, நீ 3 மணிக்கு வந்துரு. ஆ
முகாரம் எத்தனை ஆகுதுடா?
இருப்பா. ஆ சொல்லுப்பா. கண்டக்டர் மாமா இல்லப்பா. ஆ நீயா நீ 4 மணிக்கு வந்துரு. ஆ என்ன லைன் வந்துனே இது? அண்ணா சத்தியால நான் சொன்னேன், உன்னை ரொம்ப நேரம் எதிர்பார்த்துருந்தேன். அப்பயா வரணும்னு வரல. இங்கே தான் வாங்கிறாரு. அப்பா
ஐயோ அட பாவி,
அடா காதல் 5 மணி ஆடு வந்தோம்னா.
எங்க 5 மணிக்கு வர?
என்ன புக்கிங்? ஏ புக்கிங்மா உனக்குதான்.
யார் புக்கிங்க? ஏய் பத்மாவதி, அத பார்த்தா மலர்வனம். மலர்வனம் சென்று நாம் இருவருமே சந்தோஷமா இருக்கலாம். போலாமா?
போலாமா?
போலாமா? வா, ஆடி பாடிக்கிட்டே போகலாம். பூ மாசம் தை மாசம், பூ மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சில குருவி பறந்து ஆடு, சில குயில் வருது ஓடு, புதிதாக ஒரு தாளம் இது பூமி தீரும்.
வாய்க்காலையோ வயல் காற்றையோ படைத்தான் எனக்கு வாய்க்காலையோ வயல் காற்றையோ படைத்தான் எனக்கு காமதேவனே. செம்மையோ தெருக்கூத்தையோ இணைத்தான் எனக்கு நீ வாழ்நாள் வரை. மனதிலும் கோடி நினைவுகள் ஓடி மனம் பரவ தேடுதோ உன்னை பார்க்கவும் கூடுதோ.
ஆ, ஓ,
நான் தூங்கியே ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு சோகம் வந்தது?
நான் தேடியே ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது.
பால்மேனியும்
பால்மேனியும் நீ நூலானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது. குமரிகள் ஆடு.
மந்த மாருதம் பாடுது, மலைய மாருதம் தேடுது. ஆ, ஓ.
ஆமா பத்மாவதி, ஆமா மலர்மனத்தை பார்த்தாயா எவ்வளவு அழகா இருக்கு.
மலர்வனத்துக்கு வந்துட்டோமா? இப்பொழுது அம்மா எனக்கு சந்தோஷமா இருக்கு.
இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசைம்மா.
என்ன ஆசைம்மா?
அம்மா அதோ பார்த்தாயா தூரத்திலே உயரத்திலே அத பாருமா, அதை பார்த்தாயா?
ஆமாம்மா,
வருடத்துக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி மலர்.
உண்மைதாம்மா.
அது எனக்கு வேணும்மா. நீ இங்கே இரு, நான் போய் பறிச்சுட்டு வந்துடுறேன்.
அம்மா, நீங்க பறிக்கிறதா?
ஆமா.
வேண்டாம்மா. உங்களுடைய மகள் பத்மாவதி இருக்கும்போது நீங்க எதற்காக பறிக்கணுமா? நான் பறிச்சு தரேன்.
ஐயோ வேண்டாம், ஐயோ வேண்டாம்.
இப்பொழுதான் முதல்ல உங்களுடைய ஆசையை என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுவது என்னுடைய கடமை தானே அம்மா.
ஆமா பத்மாவதி, உனக்கு ஒண்ணு எதனா ஆயிடுச்சுன்னா உன் தந்தை என்ன சும்மா விட்டு வைக்க மாட்டாரு. அதனால நானே போய் பறிச்சுட்டு வரேன்.
அம்மா வேண்டாம்மா, நானே பறிக்கிறேம்மா.
அப்படியா? டேய்
ஓ விடாத, ஏன் தம்பி விடாத.
அதனால் சகலவிதமான ஜனங்களுக்கு உரைப்பது என்னவென்றால், மதிவதனாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னனுடைய மகன் சிவமணி இறந்து விட்டான். அவனுக்கு யார் பெண் கொடுக்க முன் வருகின்றார்களோ அவர்களுக்கு தன்னுடைய நாட்டில் பேர் பாதியும் 10 லட்சம் பொன் தருவதாக நாடெங்கிலும் பறைசாற்றப்படுகிறது.
ஐயோ பத்மாவதி பத்மாவதி பத்மாவதி, இறங்குமா, வேண்டாமா வேண்டாமா.
அம்மா என்னம்மா என்னம்மா?
அங்க பார்த்தாயா பாழாந்த.
அம்மா இன்னும் மலரை பறிக்கவே இல்லை.
ஐயோ வேண்டாம் என் செல்லமே ராஜா, நான் கருவேப்பிலை கொத்தமல்லி நான் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு வச்சுக்கிட்டேன் செல்லமே.
எப்படியா எப்படி நடிக்கிறா போர்.
அதை பார்த்தாயா பக்கத்துல பாழந்த கிணறு. அந்த பாழந்த கிணறு வந்தா நான் உன் தந்தைக்கு நான் என்னமா பதில் சொல்லுவேன்?
அப்படியா?
எனக்கு பூவே வேண்டாம் மலரே வேண்டாம், நீ போய் பண்ணு.
ஆமா
டேய் என்னடா என்னடா
அறிவு தான் நான் தேடியா சாவடி தானே இட்டுன்னு வந்தான்.
டேய் ஏண்டா நான் யாரு, எப்பேற்பட்டவள், நான் எதுக்கு காப்பான்னு உனக்கு தெரியுமா?
ஏமா காப்பாத்தனா? என்ன யாரு என்னம்மா எதற்காக?
டேய் கேட்டியா தண்டரவ?
என்னம்மா?
டேய் மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர், அவருடைய மகன் சிவமணி இறந்து போய் பணமா இருக்கிறானா?
ஆ நாடு ஆ ஆ
டேய் டேய் தண்டரை முழுசா கேட்டியா இல்லையா?
ஆகியால் இப்ப நமக்கு என்ன அது? ஆ என்னம்மா?
செத்து போன பிணத்துக்கு யாரு ஒரு பெண் தராங்களோ?
ஆ தராங்களோ?
ஏண்டா நாட்டுல பேர் பாதி சொத்தும் 10 லட்ச ரூபாய் பணமும் தராங்களாடா பாவி.
ம் ஆமா. இவ செத்தா
டேய் இவன் செத்தல்னா வெறும் போன மட்டும் தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
ம்
மணியண்டா,
அது
என்னப்பா?
ஒரு இவ கட்டிக்கு போறல என்ன தெரியலையே.
ஏங்க எனக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க.
எதா
இவ ரெண்டாம் தாரம் ரெண்டு கணக்கு இல்லையா?
இது? எத்தனை பேர் இது?
டேய் நாங்க பேசிக்கிறோம், நீ என்னக்கா?
இல்லம்மா எடுத்து விட தேவடா.
என்னோட 101.
சரி விடுங்கப்பா.
என்ன ஒண்ணு?
சரி சேர்த்துங்க.
டேய் இவளை பாழந்த கிணத்துல தள்ளி விட்டா ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது.
ஆ ஒரு ரூபாய் கிடையாது. ஆகியால பொன் பொருள் பொண்ணு பொருள் நாட்டு பேர் போதி நமக்கு தான் சொந்தம்.
அதுவே அந்த பணத்துக்கு திருமணம் செஞ்சு வச்சா நாட்டுல பேர் பாதியும் பொண்ணும் பொருளை தராங்களாடா.
எப்படியா சாம்போ நின்னாடி எத்துமா போறேன். ஏன்டி இப்ப பணமோ பணமோன்னு அலைகிற? ஆ ஆகியால ஆ ஏன் செய்ய வேண்டும்?
டேய் பணம் இருந்தாதான் இதுலயே சாதிக்க முடியும்டா. டேய் ஆகியால இப்ப என்ன தெரியுமா செய்யணும்? என் கணவர் வந்தாருன்னா வரா மாரி இருக்குது, நீ பேசக்கூடாது நானும் பேச.
வர மாதிரி இருக்கு, நீ பேசாத. ம் ம் வாயை திறக்க மாட்டேன், நான் வாயை திறக்க மாட்டேன்.
அவர் வந்தாருன்னா பேசவே கூடாது. அப்படி போய் உட்காரு.
எங்கேயும் உக்காரிச்சு காலிக்கா.
டேய் வாடா.
தமிழ் குழலை பாடி தமிழ் குழலை பாடி தவறாமலே அறமும் தேடி.